Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1 Samuel chapter 30 verse 6. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டுமென்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அழைப்பு பெற்றவர்களின் வார்த்தை தேவனுடைய பார்வையில் முக்கியம் பெறும். அழைப்பு பெற்றவர்களுடைய வார்த்தைகள் தேவனுடைய பார்வையில் முக்கியம் பெறும். எல்லாரும் சேர்ந்து நம்மை கைவிட்டு தனிமையாக ஒரு கட்டத்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வாழ்க்கையில் வரும். இந்த நாளில் நீங்கள் அப்படி இருப்பீங்கன்னா, எல்லாராலும் கைவிடப்பட்டு எல்லாரும் கூட வந்தவங்க எல்லாம் எதிர்ப்பாக மாறி நீங்கள் தனியாக கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால், கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கு தான் தருகிறார். அந்த வார்த்தை என்ன? அந்த நேரத்தில் நீங்கள் தேவனோடு பேசுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்டது? இங்கே தாவீதோட 600 பேர் கூடயே இருப்பாங்க. அவங்கெல்லாம் பெரிய பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் அல்ல. ஒடுக்கப்பட்டவர்கள், கடன் வாங்கினவங்க, முறுமுறுக்கிறவங்க, கடனாளிகள், அவங்களே ஒன்றும் இல்லாதவங்க, இப்படி தான் கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்காங்க 600 பேர். இந்த 600 பேரும் ஒரு கட்டத்தில் அமலேக்கியர் வந்து அவங்களுடைய பொருட்கள், மனைவிகள் எல்லாவற்றையும் எடுத்துகிட்டு போனோடனே கல் எடுத்துட்டு தாவீதை அடிக்க நிற்கிறாங்க. தாவீதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. தாவீது அந்த அமலேக்கியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கவும் இல்லை. ஆனாலும் அந்த நேரத்தில் எரிச்சல், கோபம், எல்லாரும் கல் எடுத்துட்டு தாவீதை நிற்கும்போது தாவீது திருப்பி கல் எடுக்கலை. அதான் இன்றைக்கி கர்த்தர் கொடுக்குற ரேமா. அழைப்பு பெற்றவனுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். தாவீது என்ன செய்யறான்? தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்துகிறான். அன்பானவர்களே, நீங்கள் அழைப்பு பெற்றவர்கள். மற்றவர்கள் சூழ்ந்து நின்று கல் எடுத்து கர்த்தரையும் ஜனங்களையும் அவங்க தூஷித்து முறுமுறுத்து இருக்கலாம். ஏன் உங்கள் குடும்பத்தில் கூட யோபுவின் மனைவியை போல உங்கள் மனைவியோ உங்கள் புருஷனோ உங்கள் பிள்ளைகளோ நீங்கள் கடந்து போகிற பாதையில் எதிர்த்து நிற்கலாம். அவங்களும் கர்த்தரை அறிந்தவங்க தான். ஆனால் அவங்க எல்லாம் கல்லை தூக்கிடலாம். ஆனால் நீங்கள் கல்லை தூக்கக்கூடாது. ஏன் பாஸ்டர்? நீங்கள் தாவீது, நீங்கள் அழைக்கப்பட்டவங்க, உங்கள் வார்த்தை ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அந்த 600 பேரை பார்க்கவே மாட்டார். ஏன்னா அந்த 600 பேர் அவருக்கு மேட்ரே கிடையாது. ஆண்டவருக்கு இங்கே மேட்ரு தாவீது தான். ஏன்னா அவனை கொண்டு தான் கர்த்தர் திட்டத்தை செயல்படுத்தணும். தாவீது ஆண்டவர் பார்க்குறார், தாவீது என்ன செய்கிறான்னு. தாவீது கல்லை தூக்கலை, அவங்கள பார்த்து முறுமுறுக்கலை. தாவீது செய்த 3 காரியங்கள். எப்போதும் தனியாக நின்று போராடும் போது இந்த 3 காரியத்தை மனசில் வச்சுக்கோங்க. ஒன்று, தாவீது தன்னை சேரப் பண்ணுறான், தன்னை திடப்படுத்துகிறான். சேரப், பரவாயில்ல, விட்டது விட்டதாக இருக்கட்டும், இனி கர்த்தர் என்னை நடத்துவார். தன்னை பாசிட்டிவாக ஒரு விசுவாசத்துக்குள்ள முதல்ல கொண்டு வர்றான். ரெண்டாவது அவன் செய்கிற காரியம் என்ன? அங்கு ஆசாரியனை தேடுறான். Where is my pastor? இந்த சூழ்நிலையில் எனக்கு வார்த்தையை கொடுக்கிற அந்த பாஸ்டர் எங்க? அந்த பாஸ்டர்கிட்ட இருக்கிறதான ஏபோத் எனக்கு வேணும், அந்த நடத்திப்பு எனக்கு வேணும். லீடர்ஷிப்பை பார்க்குறான். மூன்றாவது அவன் எதை தெரியுமா பார்க்குறான்? ரேமா. அடுத்து எனக்கு லீடிங் எங்கே கொடுக்கப்பட போகிறது, கர்த்தர் என்னை எங்கே லீட் பண்ண போகிறார். இந்த 3 காரியங்களை செய்கிறான். திடன் கொள்ளுகிறான், பாஸ்டர் பார்க்குறான், அந்த ரேமாவுக்காக நிற்கிறான். கரெக்டாக அந்த ரேமா கொடுக்கப்படுது. அந்த தண்டை பின்தொடர், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, பின்தொடருங்கள், சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் வார்த்தை சுத்தமாக இருக்கட்டும். இது மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் மோசே தடுமாற்றம் அடைந்தார். இதே போல சூழ்நிலை, ஜனங்க எல்லாரும் ஏந்திரிச்சு நின்று இந்த மேரிபாவின் தண்ணீர்களில் மோசேயை கோபப்படுத்தும் போது மோசே ஆண்டவரை பார்த்து பதறி பேசிட்டான். இந்த ஜனங்களை நான் கர்ப்ப சுமந்து பெத்தேனா, இவங்களை நான் தகப்பனை போல தோளில் போட்டு சுமக்கணுமா, பாரம் அதிகமாக இருக்கு, என்ன ஆண்டவரேன்னு சொல்லி மோசேயை பதறி பேச வச்சுட்டாங்க. அதன் மூலமாக மோசேயினால் கானானுக்குள்ளும் பிரவேசிக்க முடியவில்லை. அன்பானவர்களே, அழைப்பு பெற்றவர்களுடைய வார்த்தைகள் மிக முக்கியம். 600 பேருடைய வார்த்தையோ, அந்த 60,00,400 பேர் வந்தாங்களே அவங்க வார்த்தையோ முக்கியம் இல்லை. தாவீதின் வார்த்தை, மோசேயின் வார்த்தை மிக முக்கியம். கரெக்டாக ஆண்டவரோட பழகுங்க, அந்த வார்த்தைகளில் சரியா இருங்க. கர்த்தர் நீங்கள் இழந்தவைகளை திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் அழைப்பு பெற்றவர்களுடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து நீங்கள் பேசுனீங்கப்பா. அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு உம்மால் போஷிக்கப்படுகிற நாங்கள் வார்த்தைகளிலே, உம்மோடு பழகுகிற வார்த்தைகளிலே மிக கவனத்தோடு இருக்க உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அவங்களுடைய இமோஷன்ஸ், அவங்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்களுடைய அவுட்பர்ஸ்ட், ஆண்டவரே, இவைகள் உம்மை கோபப்படுத்தாதபடிக்கு, மற்றவங்களை போல இவங்க பேசாதபடிக்கு, முதிர்ச்சி இல்லாத கிறிஸ்தவர்கள் பேசுவது போல பேசாதபடிக்கு அழைப்பு பெற்றவர்கள் தகுதியுள்ள வார்த்தைகளோடு உம்மோடு பழக நீர் அதை கூர்ந்து கவனிக்கிறீர் என்பதை இவர்கள் அறிந்து கொள்ள இந்த நாளிலே கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். தடுமாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்த ஆண்டவரே, உம்மோடு கூட இந்த கானான் பிரயாணத்தில் சரியாக பயணிக்க உதவி செய்யுங்க. அவர்கள் இழந்தவைகளை மீண்டும் திருப்பிக் கொள்ள எங்கள் தேவன் உதவி செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். அந்த தண்டை நோக்கி பின்தொடர்ந்து செல்ல எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் ஜெயத்தோடு நடத்தும். துதி கனம் மகிமையாவற்றை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.